செம்மணியில் சற்று முன்னர் பதற்றமான சூழ்நிலைமை உருவாகி இருக்கிறது. தமிழ் அரசியல்வாதிகளில் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய CVK Sivagnanam ஐயா அவர்கள் பொதுமக்களால் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார். செம்மணியில் தொடர்ச்சியாக மக்களுடைய பேரெழுச்சி போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில்தான் இந்த பதற்றமான சூழ்நிலைமையும் உருவாகி இருக்கின்றது.
பொதுமக்களுடைய மலர் வணக்கமும் இடம்பெறும்.
இதேவேளை இந்த சம்பவத்தின் போதாக பொதுமக்களும் தங்களுக்குள்ளே முரண்படும் சில வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், தற்போது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய செம்மணி பகுதியில் தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக இன்றைய தினம் மக்களால், அதாவது ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து பேரெழுச்சியில் பெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த போராட்டத்திற்குரிய காரணம் அநேகமானவர்களுக்கு தெரிந்திருக்கும், சில நேரம் புதிதாக பார்ப்பவர்களுக்கு இந்த விடயம் தெரிந்திருக்காது. மூன்றாவது நாட்களாக இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம், நேற்று, அதே போல இன்று என்பதாக இன்று இறுதி நாளாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம், அதேபோல கையெழுத்து போராட்டம் என்பவை உள்ளடங்கலாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அண்மையில் செம்மணி சிந்துபாத் மயானத்திலிருந்து கிட்டத்தட்ட 19 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது. தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்த ஒரு சம்பவமாக மாறியிருந்தது. உண்மையில் அந்த மயானத்தில் ஒரு நவீனமயப்படுத்தப்பட்ட தகன நிலையம் ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் கிடங்குகள் தோண்டப்பட்ட நிலைமையில்தான் அந்த ஒரு கிடங்கிலிருந்து கைகள் கட்டப்பட்ட நிலைமையில் சில எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. அதன் தொடர்ச்சியாகத்தான் இங்கே மனித புதைகுழி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது தொடர்பில் தொடர்ச்சியாக நீதிமன்றம் மூலமாக வழக்குகள் தொடங்கப்பட்டு அதன் பின்னராக நீதிமன்றம் மூலமாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது ஒரு மாதிரியான அகழ்வு நடவடிக்கையை மேற்கொள்வது தொடர்பாக. அதன்படி மாதிரியாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில்தான் இந்த 19 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த எலும்புக்கூடுகளில் அதிகம் பெண்களினுடைய எலும்புகள், அதே போல சிறுவர்களினுடைய எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டிருந்தது என்பதுதான் மிகவும் ஒரு துயரமான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த மனித புதைக்குழியின் பின்னணியில் சில காரணங்கள் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த செம்மணி பகுதி என்பது ஆரம்ப காலத்தில் 90களில் முற்றுமுழுதாக இலங்கை இராணுவத்தினரால் வசப்படுத்தப்பட்டு அவர்களினுடைய முகாம்கள் அதை அண்டிய பகுதிகளில் சித்திரவதை முகாம்கள் என்பதாக இருந்ததாகவும் தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் மூலமாக அறிய முடிகின்றது. எனவே அவ்வாறு அங்கு சித்திரவதை கூடங்களில் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட தமிழ் மக்கள் தான் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பான ஐய நிலைமைகளும் உருவாகி இருக்கின்றன. அது இந்த நிலைமையில் மீண்டும் அந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றம் மூலமாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இங்கு 400க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்பதாகவும் சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். அதன்படி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவிருக்கின்ற நிலைமையில்தான் இந்த செம்மணி தொடர்பிலான விடயங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதன் மூலமாக அதன் மூலமாக ஏதாவது தீர்வு எட்டப்படும் என்ற வகையிலும், அதே போல இனி வருகின்ற காலங்களில் இந்த செம்மணி, அதாவது நாளை முதல் செம்மணியில் மீண்டும் அகழ்வுகள் இடம்பெறவிருக்கின்றன. எனவே அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போதாக சர்வதேச கண்காணிப்பு நியமனங்களுடன் கூடியதாக அந்த அகழ்வுகள் இடம்பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் பெருமடுப்பில் குறிப்பாக வடக்கு கிழக்கு எங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன்படி இந்த ஆர்ப்பாட்டத்தின் போதாகத்தான் இன்றைய தினம் CVK Sivagnanam ஐயா அவர்கள், அதாவது தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர் தான் CVK Sivagnanam ஐயா அவர்கள். அவர் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அணையா விளக்கு போராட்டத்தில் தன்னுடைய அஞ்சலி செலுத்தும் நடவடிக்கைக்காக வந்திருந்த வேளையில்தான் இவ்வாறான ஒரு பதற்றமான சூழ்நிலைமை உருவாகி இருக்கின்றது. இவ்வாறு இவர் அஞ்சலி செலுத்த வருகின்ற பொழுது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் பலர் ஒன்று திரண்டு இவருக்கு எதிராக தொடர்ச்சியான எதிர்ப்பு குரல்களை நீட்டியிருந்தார்கள். குறிப்பாக துரோகியை வெளியில் போ, நீ இங்கிருக்க தகுதியற்றவன், இத்தனை ஆயிரம் மாவீரர்களிருந்தும் அவர்களுடைய மாவீரத்தையும் தமிழர்களுடைய தொடர்ச்சியான போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தியவன் நீ என்பதாக எதிர்ப்பு குரல்களை நீட்டி சிவஞானம் ஐயா அவர்களை தாக்கியிருந்தார்கள் என்றே கூறலாம். இவ்வாறு தொடர்ச்சியாக ஒரு சிலர் தான் ஆரம்பத்தில் இவ்வாறு எதிர்ப்பு குரல்களை எழுப்ப தொடங்கியிருந்தார்கள். இதன் பின்னணியில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தொடர்ச்சியாக அந்த இடத்தில் ஒட்டுமொத்த மக்களுமாக இணைந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 400 தொடக்கம் 500 பேர் வரையில் அந்த இடத்தில் ஒன்றாக இணைந்து சிவஞானம் ஐயா அவர்களை அந்த இடத்தில் அஞ்சலி செலுத்த விடாது, நீ இங்கிருந்து வெளியில் போ, இந்த இடத்தில் அஞ்சலி செலுத்த நீ தகுதியற்றவன் என்பதாக அந்த இடத்திலேயே அவரை சுற்றி வளைத்து விட்டார்கள். சுற்றி வளைத்து அந்த இடத்தில் அஞ்சலி செலுத்த விடாது, குறித்த இடத்தில் நிற்க விடாது, அந்த இடத்தில் ஒட்டுமொத்தமாக மக்கள் அனைவரும் சூழ்ந்து அவரை நெருக்கடிக்குள்ளாக்கியிருந்தார்கள். இந்த நிலைமையில் அந்த இடத்தில் நிற்க முடியாத சூழ்நிலையில் சிவஞானம் ஐயா அவர்கள் மீண்டும் தன்னுடைய காரை நோக்கி புறப்படுகின்றார். இதன்போது அவ்வாறு புறப்படுகின்ற பட்சத்திலும் கூட மக்கள் அவரை விட்டு வைக்கவில்லை. தொடர்ச்சியாக பின்னே சென்று நீ இங்கே இருந்து போ, நீ இந்த இடத்தில் நின்றால் உன்னை பெட்ரோல் ஊற்றி எரிப்போம், டீசல் ஊற்றி எரிப்போம் என்பதாக பல கோஷங்களை அந்த இடத்தில் எழுப்பியிருந்தார்கள். என்ன சொன்னால் இது நான் ஒரு வீடியோவை பார்த்து இந்த இடத்தில் கதைக்கவில்லை, நானும் அந்த இடத்தில் நின்றிருந்தேன். அது தொடர்பிலான காணொலிகளை நான் நேரடியாகவே பதிவு செய்திருந்தேன் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அது தொடர்பிலான காணொலிகளையும் நீங்கள் இதில் இடையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நிலைமையில் கிட்டத்தட்ட Semmani அணையா விளக்கு போராட்டம் இடம்பெறுகின்ற அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கின்ற இடத்திலிருந்து 100 மீட்டர் தூரம் வரையில் அவருடைய காருக்குள் சென்று ஏறும் வரையில் தொடர்ச்சியாக அவரின் பின்னே தொடர்ந்து சென்று அவருடைய தாக்கும் அளவிற்கு நேரடியாக அவரது உடம்பில் எந்த விதமான தாக்குதலும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் மக்கள் அவரை உடம்புகளால் இடித்து அந்த இடத்தில் அவரை நிற்க விடாமல் தொடர்ச்சியாக அங்கிருந்து விரட்டி அடித்தார்கள் என்றே சொல்லலாம். குறித்த இடத்திலிருந்து சிவஞானம் ஐயா அவர்கள் எந்தவித தன்னுடைய எதிர்ப்பலைகளையுமோ அல்லது எந்த கருத்துக்களையுமே வெளிப்படுத்த முடியாத நிலைமையில் மிகவும் அமைதியான முறையில் அந்த இடத்திலிருந்து விலகிச் சென்றார் என்றே கூறலாம். அதன் பின்னர் காரில் ஏறியதன் பின்னராகவும் காரை முற்றுமுழுதாக மக்கள் சூழ்ந்து கொண்டு விட்டார்கள். திரும்பி காரின் மீதாக சில தாக்குதல்கள் இடம்பெற்றதாகவும் சில சத்தங்களை அறிய முடிந்தது. ஆனால் நேரடியாக காருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படும் வகையில் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படவில்லை. அதே போல அவருடைய பாதுகாப்பு, அதாவது சிவஞானம் ஐயாவினுடைய பாதுகாப்புக்காக வந்திருந்தவர்களும் முடிந்தளவு மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயற்சித்தார்கள். இருந்தாலும் எதுவும் சரி வரவில்லை. என்று சொன்னால் அவர்கள் ஓரிரண்டு பேரால் என்ன செய்ய முடியும்? கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டதால் அவர்களாலும் எதுவும் செய்ய முடியவில்லை. கையால் ஆகாத நிலைமையில் குறித்த இடத்திலிருந்து மிகுந்த போராட்டத்தின் மத்தியில் CVK Sivagnanam ஐயா அவர்கள் அந்த இடத்திலிருந்து விலகிச் சென்றார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. உண்மையில் இவ்வாறு மக்கள் கொந்தளித்தமைக்கான காரணம் அநேகமான தமிழ் மக்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், அவர் தமிழரசு கட்சியினுடைய மிகவும் மூத்த ஒரு உறுப்பினர். அவ்வாறு இருக்கையில் அண்மையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்ததன் பிற்பாடாக உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைக்கும் நோக்குடன் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சியோடு இணைந்து இவர் செயற்பட்டு அவருடைய கட்சி அலுவலகத்திற்கும் சென்று அன்பு பாராட்டி பல்வேறு புகைப்படங்கள், வீடியோக்கள் என்பனவும் வெளியாக இருந்தன. இந்த விடயம் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சி தொடர்ச்சியாக தமிழ் மக்களாலும் அதே நேரம் தமிழரசு கட்சிகளாலும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. காரணம், பல்வேறு முன்னைய சம்பவங்கள், கசப்பான நினைவுகள் தொடர்பில் அவர்கள் மேலாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டப்பட்டு அது தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இவர் ஏன் அவர்களுடன் இணைய வேண்டும், அப்படி இணையும் அளவுக்கு என்ன பதவியாசையா என்பது தொடர்பில் பல்வேறு கேள்வி நிலைகளும் விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருந்தார் CVK Sivagnanam ஐயா அவர்கள். அந்த நிலையில்தான் இன்றைய தினம் இந்த இடத்திற்கு வந்த வேளையில் பொதுமக்கள் தங்களுடைய வன்மங்கள் அனைத்தையும் கொட்டி தீர்த்திருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். உண்மையில் இவ்வாறு தாக்கப்பட்டமை தொடர்பிலான சம்பவங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பெரும் வைரலாகி வருகின்ற ஒரு விடயத்தினை தாண்டி இந்த இடத்தில் இவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருக்க வேண்டுமா என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விடயம்தான்.
நாளைக்கு பிடிக்கலையோ அங்க போக இதெல்லாம் சீரா. ஆனா இதால நாங்கள் என்ன சண்டை பிடிச்சு போறாங்க அண்ணா.
அது சரி.
இதால நாங்க சண்டை பிடிச்சு போய் இந்த ஒற்றை கையேலா ஒற்றை காலையிலா இதுல வச்சு பெரிய புடுங்குறீங்க. சும்மா போங்கண்ணா. சும்மா இந்த புடுங்க நீங்க. அண்ணா,
87ஆம் ஆண்டு எங்களை சொல்ல சொல்ல கொண்டு இந்திய நாமியோட வச்சு தாட்ட வேண்டாம். நீங்க காசு காசுன்னு கதைங்க.
எனக்கு போராட்டத்தை பற்றி பழக்க 14 வயசுல போனா
நாங்களும் நீர் காசு கொடுத்தா போல இல்லாத செய்ய அப்படி சொல்லுமா நியாயம்? போராட்டத்தை குழப்பேலா எவனுக்கும் போராட்டத்தை குழப்ப. நான் காசு கொடுத்தனால் நீங்கள் மாறுங்கன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு எந்த தம்பிய EPDP காரர் இந்திய நாமியோட சேர்ந்து அடிச்சாடி எல்லாரோட அப்பங்க பண்ணணும். இப்ப சேர்றதுக்கு நீ செய்யறதெல்லாம் செய்து போகணும். இன்னும் போல காசு காலம்னாலும் இது நடக்கு. காசை வச்சு எங்களை தேசத்தை அழிக்க நிற்கிறார். எங்க தம்பி இன்றைக்கு இருந்திருந்தா எங்களை வாழ்க்கை எப்படி போயிருக்கு தெரியுமே. இந்திய நாமியோட தலையாடிய கொண்டு வந்து காட்டி பிடிச்சாட்டு வந்தாங்க. இவர் தான் ஆளன். அப்ப எங்க வர நீங்க காசும் மயிரும் போராடி நீ இப்படி நின்று போராடினவங்க எல்லாம் நாக்கள். அப்படியான ஆளும் இருக்கலாம். நீ அவங்க கேட்கிற மாதிரி வெக்கமே இல்லையா? இப்ப வாரது தெரு தெருவா வீடு வீடா ரக்கா விட்டு குடிச்சாட்டு போறீங்க. அழால காசை அழால கொண்டு வந்து எங்க இங்க தாட்டனி. இன்னைக்கு தான் எங்களுக்கு அதே தெரியும். எந்த தம்பியும் இருக்கான் கிடக்குறான். காசு என்ன காசு? குண்டியாளி நக்கின காசு தான் இந்த காசு. நாங்கள் ரத்தத்தை சிந்தின காசு. ஒரு ரூபாயா இருந்தாலும் ரத்தம் சிந்தின காசு தான் இங்க நிற்கிறவங்க கிடக்குறாங்க. மாய் காசு கதை இங்க யாரெண்டாலும் கதைக்கப்படாது. உங்களோட காசால தான் இன்றைக்கு முழு பேரும் ஒவ்வொரு ஆட்சியை கொண்டு எங்களை நல்ல ஆட்சியால குழப்பறதுக்கு வராங்க. காசு வேண்டும் நக்கிற காசுக்கார் அப்படி திறமைசாலிகள் எல்லாம் கொண்டு வந்து இதுக்கான ஆட்டம். எத்தனை திறமைசாலி இருக்கிறான்னு இவருக்கு தெரியும். கோப்பகளை வரவன் நான் அடிச்சு சொல்வேன், கோப்பகளை வரவன் ஒரு இருக்கே இல்லை. எல்லாம் சொந்த மண்ணில் ரத்தம் செஞ்சு உழைச்சவனும் சொந்தமா ஆயுதம் செய்ய தெரிஞ்சவனும் தான் இருக்கிறாங்க. அவங்களை தான் கொண்டு வந்து வாங்க தாட்டம்.
இப்பவும் வயதுதான் போட்டது. என்ற படிகள் நிற்பாங்களா இருந்தா இப்பவும் அதை செய்வேன் நான். அங்க ஒரு தருமங்களை பண்ணேன்.
உண்மையில் இந்த நிகழ்வினுடைய நோக்கம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த செம்மணி புதைக்குழி தொடர்பில் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அது தொடர்பில் இடம்பெறப் போகின்ற அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சர்வதேச நியமங்களுடன் இடம்பெற வேண்டும். அதே போல இன்றைக்கு வரக்கூடிய இந்த மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகத்திடம் இந்த பிரச்சினை தொடர்பில் வெளிக்கொண்டு வர வேண்டும் எனும் நோக்கில் இந்த போராட்டம் முற்றுமுழுதாக பெரும் அர்ப்பணிப்புடன் தொடர்ச்சியான பல்வேறு சிவில் அமைப்புகளினுடைய கடின உழைப்பின் மூலமாக ஒழுங்குபடுத்தப்பட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போராட்டம். அந்த அடிப்படையில் இவ்வாறான ஒரு நிகழ்வு அந்த இடத்தில் நடந்திருப்பது ஒட்டுமொத்த அந்த போராட்டத்தினுடைய புனிதத்தன்மையையும் அதே நேரம் வந்திருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய வேண்டுகோள்களையும் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது என்றே கூறலாம். காரணம், இந்த சம்பவத்தின் காரணமாக அங்கே இருந்த அந்த போராட்ட நிகழ்வும் சற்று குழப்பமடைந்திருந்தது. உண்மையில் தமிழ் மக்களுக்கு CVK Sivagnanam ஐயா மீது ஆதங்கம் இருப்பது திட்ட தெளிவாகின்ற நிலைமையில் அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்ற களம் இதுவல்ல என்பது மிக முக்கியமான விடயம். யாரும் திட்டமிட்டு அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தவில்லை. இருந்தாலும் இந்த செம்மணி போராட்டத்தில் சில தடங்கல்களை ஏற்படுத்தி இருந்தது மனவருந்தத்தக்க ஒரு விடயம்தான். ஆனால் இருந்தாலும் தொடர்ச்சியாக போராட்டம் சிறப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம், அதாவது CVK Sivagnanam ஐயா அவர்கள் பொதுமக்களால் இந்த போராட்டத்தின் போது தாக்கப்பட்ட விடயம் உண்மையில் சரிதானா அல்லது இது தொடர்பில் ஏதேனும் விமர்சனங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் பேப்பர் பொடியன் பானு. நன்றி, வணக்கம் உறவுகளே.